வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில மதுரை ஆதீனத்தினுடைய வெட்டி ஸ்டோரியை பார்க்க போறாங்க. மதுரை ஆதீனத்திற்கு எதிராக மதுரை ஆதீனத்தில் இருக்கிற அடுத்த தலைவராக போகிற தம்புரான் இன்றைக்கு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அறநிலையத்துறை தலையிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து மனு கொடுத்திருக்கிறார். வேற லெவல் சம்பவமாய் போச்சு. உங்களுக்கு தெரியும், மதுரை ஆதீனத்தினுடைய இன்றைக்கு ஆதீனமாக இருக்கக்கூடியவர் 293வது ஆதீனமாக பொறுப்பேற்றவர். பொறுப்பேற்றதுல இருந்து பஞ்சாயத்து தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவர் அருணகிரிநாதர். அவர் எல்லாரோடையும் நல்லா பேசுவார். அவர் இறந்தப்ப நான் அவரை பத்தி போட்டிருக்கேன். எல்லா மதத்தோடையும் இணக்கமா இருப்பவர், எல்லா மதத்தினரையும் சகோதரத்துவத்தோடு அரவணைச்சு போறவர், அரசியல் கலப்பில்லாம மக்களோட மக்களா நிக்கிறவர், மக்களுக்கான எந்த விஷயத்திலும் தலையிடக்கூடியவர். அவ்வளோ ரொம்ப நல்ல மனுஷன், எல்லாரும் கூட இயல்பா பழகக்கூடியவர். அவருடைய மரணத்துக்கு அப்புறம் தான் இப்ப இருக்கிற சாமியார் மடத்தலைவர் வந்திருக்காரு, ஆதீனம் வந்திருக்காரு. இவர் வந்ததுல இருந்தே பிரச்சனை தாங்க. பிரச்சனை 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 தான். அரசியல் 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 தான். ஒரு ஆதீனம் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அத்தனையும் செஞ்சார். மிக சமீபத்துல ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலையை ஒரு ஆதீனம் செய்யலாமா? அவர் சொல்றாரு, நான் வந்து திண்டிவனத்துக்கிட்ட கிராஸ் பண்ணி வர்றேன், அங்க ஒரு வண்டி என்னை தொடர்ந்து பின்தொடர்ந்தே வந்துச்சு, அந்த கார் வந்து எங்களை அடிச்சு காலி பண்ண பார்த்துச்சு, அப்புறம் நாங்க சாக தெரிஞ்சோம், ஒரு நூல்ல உயிர் பிழைச்சோம், அப்புறம் தான் பாக்குறோம் அவங்க தாடி வச்சு தொப்பி போட்டிருந்த முஸ்லீம்கள் என்று ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனமான ஒரு புகாரை சொல்லியிருந்தார். கடைசியில் நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அங்க இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஆதீனம் தான் எந்த சாலை விதிகளையும் ஃபாலோ பண்ணாம அவர் பாட்டுக்கு சர்ருன்னு போயிருக்காரு. ஒரு நூல் பின்னாடி வந்ததுனால மிகப்பெரிய விபத்து தடுக்கப்பட்டிருந்தது. அதுல வந்தவங்க முஸ்லீம்கள் தான். ஆனா திட்டமிட்டு தவிர்க்கல, அவங்க வேற ஒரு ரோட்ல வர்றாரு, இவர் சைடு கிராஸ் பண்ணி போறாரு. இதை வச்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை வச்சு இறங்கி போய் கேட்கறாங்க, என்னையா அப்படி பண்றீங்கன்னு. இதை வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள் மீது அவதூறு பரப்பினார். தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கருத்தை சங்கிகளோட இடத்துல இருந்து சங்கிகளினுடைய மவுத் பீஸா பேசினார். இது பயங்கர பிரச்சனையை உண்டு பண்ணிச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மதுரை ஆதீனத்துக்கு எதிராக நின்னாங்க. பாஜகக்காரங்க சம்படிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது பலரும் வழக்கு தொடுத்தாங்க, பலரும் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதனாலதான் இப்போ இந்த பிரச்சனை இன்னும் பெருசா இருக்கு. இந்த மடத்தினுடைய தம்புரான்றவங்க அடுத்து அவங்க தான் தலைமை பொறுப்புக்கு வரக்கூடியவர்கள். அங்க இருக்கிற எல்லா பொறுப்புகளையும் தலைமையேற்று நடத்தக்கூடியவர் தம்புரான் தான். இவருக்கு அடுத்து அவர் தான் வாரிசே. அந்த தம்புரான் என்ன பண்ணிட்டார், இன்னைக்கு விஸ்வலிங்க தம்புரான் என்பது அவருடைய பேர். இன்னைக்கு என்ன பண்ணிட்டார், அவர் போய் நேரடியா போய் முன்னாடி இருந்த ஆதீனத்தவர்களுடைய நினைவிடத்துல உட்கார்ந்து தர்ணா பண்ணி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இது வைரல் ஆயிட்டே இருக்கு. கடைசியில போய் இந்து அறநிலையத்துறை ஒரு மனு கொடுக்குறாரு. உடனடியாக இந்து அறநிலையத்துறை தலையிட வேண்டும், உடனடியாக இந்து அறநிலையத்துறை தலையிட்டு இந்த மடத்தில் இருக்கிற பிரச்சனையை சரி செய்யணும். ஏன் அப்படின்னா மடத்தினுடைய விதிகளை இந்த ஆதீனம் மீறிக்கொண்டே இருக்கிறார். மடத்துக்குன்னு சில விதிகள் இருக்கு. நாங்க எல்லாரோடையும் அன்பா இருப்போம், எல்லாருக்கும் ஏற்றவர்களாக இருப்போம், அரசியல் கலக்காம இருக்கணும். ஆனா இவர் விதிகளை மீறிக்கொண்டே இருக்கிறார். மடத்துல அரசியல் கலக்குங்க. நேரடியாவே பாஜக உள்ள வந்து உட்கார்றான், லைட்டெல்லாம் அமர்த்திட்டு உள்ள பேசிட்டே இருக்கிறானுங்க. உள்ள ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. பாஜகவினுடைய கூடாரமாக இது மாறி இருக்கு. இதைத்தான் அவர் சொல்றாரு, மடத்துல அரசியல் கலக்குது. ஆதீனமும் என்ன பண்றாரு, மடத்தினுடைய நிகழ்ச்சிகளை கலக்காம அரசியல் நிகழ்ச்சிகளை பங்கெடுக்கிறாரு. பல பாஜகவினுடைய அரசியல் நிகழ்ச்சிகள்ல, அரசியல் அஜெண்டாக்கள்ல மதத்தை வைத்தவர்கள் செய்கிற போலி அரசியலை நேரடியாக இவர் போய் கலந்திருக்காரு அப்படின்றத நம்ம பலமுறை பார்த்திருக்கோம். அதையும் அவங்க சுட்டி காட்டுறாரு. சகோதரத்துவத்துக்கு எதிராக பேசி மதுரை ஆதீனத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறார். இதுதான் முக்கியமான இடமா நான் பாக்குறேன். ஏன்னா முதல்ல இருந்த ஆதீனம் எல்லா மதத்தவர்களோடும் அண்ணன் தம்பியா பழகினவர், எல்லா மதத்தினரையும் அரவணைத்து போகிற பண்புடையவர், எல்லோரோடும் இயல்பாக இருக்கக்கூடியவர், எல்லாரையும் மதிக்கக்கூடியவர். ஆனா இவர் அப்படி இல்லை, யாரையுமே மதிக்க மாட்டாரு. இஸ்லாமியர்கள் மேல இந்துத்துவ சக்திகளை போல பழி போடுறாரு, பொய்ய சொல்றாரு. அப்ப இவர் ஆதீனத்துக்கு தலைகுனிவை உருவாக்கி இருக்கிறார். எங்க ஆதீனம் அப்படி கிடையாதுங்க. இவர் தலைகுனிவை உருவாக்கி இருக்கிறார். எங்க ஆதீனத்தினுடைய சகோதரத்துவத்துக்கு எதிராக பேசுகிறார். அதுல இன்னொன்னு சொல்றாங்க, மே மாதம் காரு பிரச்சனையாச்சுல, இவர் மீது வழக்கு போட்டிருக்காங்கல்ல, இவர் இனி ஆதீனத்தினுடைய நிகழ்வுல பங்கெடுக்க கூடாது. இவர் ஆதீனத்தினுடைய நிகழ்வுக்குள்ள பூஜை செய்யறது கிடையாது, மரபுகளை பின்பற்றுறது கிடையாது, ஆதீனத்தின் மரியாதையை காப்பாத்துறது இல்ல. ஒரு குழந்தை மாதிரி செயல்பட்டுட்டு ஆதீனத்தினுடைய மதிப்பை கெடுக்கிறார். எனவே இவரை பதவியிலிருந்து தூக்கிட்டு அடுத்த ஆதீனமாக என்னை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு ஆதீனங்கள் எல்லாம் இதை முடிவெடுத்து செய்யுங்க அப்படின்னு அவர் ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார். ஆக மத நல்லிணக்கத்திற்கு எதிராக, மத ஒற்றுமைக்கு எதிராக இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் செய்த மதுரை ஆதீனத்திற்கு எதிராக ஆதீனத்திற்குள்ளேயே புயல் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆதீனத்திற்குள்ள இருக்கிற அடுத்த வாரிசுகள் போர்க்கொடி உயர்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். கெடுவான் கேடு நினைப்பான்.